இன்றைக்கி நம்ம பார்க்குறது இரட்டி மதுரம். இந்த இரட்டி மதுரம் என்ன செய்யும் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்ப்போம். பொதுவே நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் எனக்கு ஒரு குறையும் இல்லை அப்படின்னு. குறையோடு தான் தம்பி வாழ்ந்துட்டுருக்காரு அப்படிங்கிறது அவங்க வீட்டில் கேட்டதுன்னு தெரியும். இவராக ஒரு கற்பனை பண்ணிவிட்டு நானெல்லாம் பலமாக இருக்கேன், இது நம்ம ஆளுங்க சொல்கிற ஒரு விஷயம் நம்ம கேட்டிருக்கோம். நான் ஒன்று ரெண்டு பேரையா கையை பிடிச்சி பார்த்துருக்கேன், ஏகபோகமாக பார்த்துருக்கேன். சில விஷயத்துக்கு போவோம். இந்த இரட்டி மதுரம் நீங்கள் கடையில் வாங்கிடுங்க. முடிஞ்சால் நெய்யில் வறுத்து அரைச்சி பொடியாக அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டு அதில் வந்து, ஏன்னா இது இங்கே இந்தியாவுக்குள்ளே இந்தியாவுக்குள்ளே அதுலேயும் தமிழ்நாட்டில், இந்தியாவிலே எங்கே விளையுதுன்னா எல்லாம் ஹிமாலயம், பூட்டான், அசாம் அந்த மாதிரி இடத்துலலாம், தமிழ்நாட்டில் கிடையாது. அதுலேயும் வந்து அந்தமான் இந்த மாதிரி இடங்களில் விளையிறதுக்கு ரொம்ப மவுசு கூடுதல். ரெண்டு விதமான இரட்டி மதுரம் இருக்குது. அதிமதுரம்னு சொல்லுவாங்க தமிழில். ஒன்று கருப்பு, இன்னொன்று வெள்ளை. இந்த கருப்புக்கு தான் எப்போவுமே எல்லா விஷயத்துலையும் க கொஞ்சம் வீரியம் கூடுதலாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு முன்னாடி இருந்த சித்த மகரிஷிகள் நமக்கு வழிகாட்டிட்டு போயிருக்காங்க. அந்த வகையில் அப்படி நெய்யில் வரைச்சி இந்த மாதிரி பொடியாக்கிட்டு தினந்தோறும் காலையில் ஒரு டீஸ்பூன் எடுத்து வெண்ணெயில் சாப்பிட்டு அதே பொடியை ராத்திரியில் ஒரு டீஸ்பூன் பாலில் சாப்பிட்டுட்டு வாங்க. இதனுடைய குணம் வாயால் சொன்னாலும் நல்லா இருக்காது, அதை அனுபவிக்க நீங்கள். இது ஏனோ தானோன்னு பார்க்காதீங்கய்யா. எனக்கு இந்த வியூஸ் பா போகணும் அப்படி இப்படிங்கிறதுக்காக இந்த டெவலப் பண்ணி போகிறது, இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்கிறது, அதுக்காகலாம் நம்மளுடைய வீடியோ இல்லை. இது இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காவது உங்களுக்கு இல்லைனாலும் உங்கள் பிள்ளைகள் அவள் அவங்க பிள்ளைகள் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இன்றைக்கெல்லாம் புஸ்தகத்தில் பார்க்க முடியல, எல்லாம் டிஜிட்டல் மயமாக போயிடுச்சு. அதனால் உண்மை எது பொய் எதுன்னு நாளைக்கு தேடும் பொழுது அது அந்த பிள்ளைகளுக்கு உதவும். அந்த ஒரு நம்பிக்கையில் என்னால் இயன்றது இது ஒரு தர்ம காரியமாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேனே தவிர இது ஒரு வியாபார நோக்கத்துக்காக அல்ல என்பதை நீங்கள் மீண்டும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த மாதிரி சாப்பிடும் பொழுது என்ன ஐயா உங்களுக்கு விந்து உற்பத்தி ஆகிறதோடு இல்லை, உங்களுடைய ஆணுறுப்பு இருக்க அதனுடைய பலம், அதனுடைய தெம்பு, திடம், தீரம் அதெல்லாம் நீங்கள் அனுபவித்து சொன்னால் மட்டும்தான் அடுத்தவங்களுக்கு தெரியும். இல்லைன்னா இந்த இரட்டி மதுரத்தை பற்றி யாருக்குமே தெரியவே தெரியாது. அந்த மாதிரி இன்றைக்கி இது நம்ம நாட்டில் விளையிலே தவிர இது எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் பொடியாகவே வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெரிய விலை இல்லை. அதனால் என்னடா இது விலை கொடுத்து இவ்வளோ நம்ம சொன்ன பண்ண போகிறோம், செய்ய போகிறோம். ஏன்னா நம்ம நாட்டில் வந்து நிறைய பேர் பார்த்துருக்கேன், பெரிய பில்டப்லாம் இருக்கும். ஆனால் உள்ளார கோட்டை விட்டுட்டு பூஜ்ஜியத்தில் நிற்பாங்க. ஆனால் வெளியில் பார்த்தா வீரன் வில்லன் அப்படின்லாம் நடிக்கிற பழக்கம் உண்டு. கிட்டத்தட்ட எனக்கு இப்போ இல்லை, கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டுலேருந்து ஜனங்களுடைய அறிவையும் அவர்களுடைய திறமையும் நான் பரிசோதனை பண்ணி பார்த்துக்கிட்டு அவங்கள்ட்ட இருந்து எப்படி நம்ம எதை எடுத்துக்கணும் எதை எடுத்துக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த அனுபவத்தை சொல்கிறேன். இப்போ இந்த சாஸ்திரியங்கள்லாம் தெரிஞ்ச பிறகு அதை விட கூடுதலாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் என் நாட்டு மக்களுக்கு இதனுடைய அறிவு தெளிவுகள் இல்லை அப்படிங்கிறதுக்காகத்தான். இல்லைன்னா ஹிந்தியிலேயோ மலையாளத்திலேயோ அழகாக சொன்னோம்னா எனக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு பல வழியாக போயிடும். தமிழ்நாட்டில் எவராவது ஒருத்தர் ரெண்டு பேர், இப்போ இந்த நாலு பேர் அஞ்சு பேர் பார்க்குறீங்க, அந்த மாதிரி ஒரு ரெண்டு பேருக்கு தர்மம் பண்ணுவோமே, அப்படி ஒரு தர்ம சேவை தான் இது. இது வியாபார நோக்கம் அல்ல. அப்படியே வந்தாலும் எதுவும் சொல்லியிருக்கேனே, அப்படியே வந்தாலும் ஃபேஸ்புக்கில் ரெண்டு குழு ஆரம்பிச்சிருப்பேன். இது நம்ம உறவுன்னு தனிப்பட்ட குழு, வறுமையை ஒழிக்க வளரும் ஜனக்கூட்டம். என்னுடைய ஃபேஸ்புக்கு அதான் கனெக்ஷன் இன்னும் நான் கொடுக்கல, முடிஞ்சால் நோட் பண்ணுங்கள். இது ஃபேஸ்புக் மூலமாக தான் விளம்பரப்படுத்துகிறேன், பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்கள் எப்போ வேணாலும் என்கிட்ட கேட்கலாம். அதனால் என்னடா இதில் அவர்கிட்ட கேட்குறது, ஏகப்பட்ட பேர் கேட்பாங்க. அதுக்கப்புறம் அதனுடைய தெளிவுகள் அரையும் குறையுமா சொன்னோம்னா கூட அதுக்கப்புறம் லைனுக்கு வரமாட்டாங்க. பட் நம்ம அதுக்காக இல்லை, ஏதோ அனுபவத்தை சொல்லி வைப்போம். நாளை ஒரு காலத்தில் அதை தேடுறவன் எவனோ ஒருத்தன் இருப்பான். இன்றைக்கி நிறைய பேர் பொம்பளைங்க என்ன நடத்திட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லக்கூடாது. அந்தளவுக்கு நீங்கள் ஆம்பளையாக இல்லைங்கிறது தான் உண்மை. அதை புரிஞ்சு நடந்துக்கிடுங்க. அதுக்காக பில்டப் பண்ணுறது வைக்கிறது ம்ஹும். முதல்ல ஆரோக்கியம்தான் மனுஷனுக்கு ஆயுட்கால சொத்து, நிரந்தர சொத்து. அந்த சொத்தை கேவலப்படுத்தாமல் கொஞ்ச காலம் வாழ்ந்தாலும் உண்மையாக செம்மையாக சிறப்பாக வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆழ்ந்த கருத்து. நன்றி.